என் பேர் பத்மநாதன் லலிதாம்பாள். நான் திருமுருகண்டி பிள்ளையார் ஆலயத்தடியில கச்சான் கடை வச்சிருக்கிறேன். 25 வருஷத்துக்கு மேலா தான் வச்சிருக்கேன்.
இந்த கடைக்கு பூட்டு இல்லைன்றாங்க, உண்மையோ?
உண்மை, பூட்டு இல்லை தான், கடைக்கு பூட்டு இல்லை. பூட்டு இல்லை என்று இல்லை, நாங்கள் பூட்டும் எல்லாம் போட்டு தருவாங்கள் இல்லை தானே, நாங்கள் தான் பூட்டுன்ற இது செய்ய வேணும். சும்மா இருக்க சோறு தீட்டி விட மாட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பாடுபட்டா தான் அது பூட்டுப்படும். நாங்கள் எங்களுக்கு அவன் கடையத்தான் தந்தவன், பூட்டும் போட்டுத்தாடான்னா போய் கிட்ட வந்து சமைச்சிருந்தான்னா தருவான், தரமாட்டான். நாங்களும் முயற்சி எடுக்கணும், இன்னொரு இதுல நாங்களும் முயற்சி எடுக்கணும்.
எத்தனை பிள்ளைகள்?
3 பேர்.
3 பேரும் எங்க இருக்கணும்?
2 பேர் நெல்லியடியில, ஒரு ஆள் என்னோட இருக்கு.
எல்லாம் கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சு.
இப்ப கட்டி கொடுத்தாச்சு, பாரம் எனக்கு இருக்கத்தானே, பெத்தால் பிள்ளை தானே. இப்ப கல்யாணம் கட்டினா கட்ட
அப்ப இந்த வயசுல வேணும் இப்படி உழைக்கணும் கட்டாயமா உங்களுக்கு இல்லையே?
கை கால் ஆடுது. இந்த நேரம் போய் பிள்ளைகள்கிட்ட சாப்பாட்டுக்கு நிக்க கூடாது.
ம்
நிச்சயமாக எனக்கு கை கால் இயலாம விட்டா நான் பிள்ளைகள்கிட்ட போகத்தான் போகணும், சாப்பிடத்தான் போகணும்.
ம்
இப்ப எனக்கும் இந்த மனுஷனுக்கு கையும் காலும் மேல நாங்கள் மேல கூடிய அளவுல உழைச்சு தின்னுவோம். வருஷக்கணக்கு என்னட்ட கச்சன் வாங்குற ஆக்கள் வருஷக்கணக்கெல்லாம் வேண்டியது.
இந்த பாவில ஒருத்தன்
அதாவது வந்து இப்ப தற்போதைக்கு நீங்களுமே இவ்வளவு காலம் என்னட வேண்டி இருக்கீர்கள். என்னன்னா கொடுக்குற பொருளுக்கு ஒழுங்கினம் இருக்க ஒண்ணு ஐயா. இன்றைக்கு வேண்டவன் நாளைக்கு திரும்ப வர வேணும், திரும்ப போகக்கூடாது.
விளைங்கோ.
இந்த கடைக்கு போனால் நான் நல்ல கச்சான் வேண்டுவன் நேற்று வாரவன் வருவான். இந்த கடைக்கு போனால் சப்பியதான் வேண்டும் திரும்பித்தான் மூடுவான்.
கச்சான் இப்ப எங்க இருந்தம்மா வருது உனக்கு இப்ப?
எங்கட இடத்த கச்சான் இன்னும் புடுங்கப்படையில. எங்கட இடங்கள்ல புடுங்க 2 பேர் நெல் வட்டு முடிய இனி புடுங்க வாங்கிடுவாங்க. எல்லா இடத்திலும் இருந்து முருகண்டை கச்சான் வரும்.
எங்க வறுக்கிற அங்கதான்.
அந்த அதுல வளர்க்குற கடை 2 கடாக்கு அவங்களும் 2 கடை போட்டிருக்காங்க, 2 பகுதி 2 கடை போட்டிருக்காங்க. இன்றைக்கு இவங்கள்ட்ட கொடுத்து வரத்தான், நாளைக்கு அவங்கள்ட்ட கொடுத்து வரணும்.
இப்ப 10 கிலோ கச்சான் வாங்குறேன்னா எவ்வளவு செலவு இப்ப உங்களுக்கு?
இப்ப இன்றைய நிலைமையில கச்சான் 730 ரூபா ஒரு கிலோ பச்சை வறுக்கிற கச்சான் 730 ரூபா இன்றைக்கு விடிய இறக்கினா சரியோ.
ஒரு கிலோவா? அத வறுக்க கொடுத்தா எவ்வளவு?
வறுக்க கொடுத்தா 1.5 கிலோ வறுக்க கொடுத்தா தான் எனக்கு 1 கிலோவும் ஒரு 100 கிராமும் வரும். ஆனா 1.5 கிலோ கச்சாண்ட விலை என்ன?
ம்
300, அரை கிலோ 700 போட்டு 300 300 1050 ரூபா வருகுது எனக்கு 1.5 கிலோ கச்சான்.
1000 ரூபான்னு வைங்களேன்.
நான் இதுல நிக்கிற கூலி வருவதற்கு 40 ரூபா, ஒரு கிலோ வறுக்க 40 ரூபா. சரி, இப்ப நான் இதுல நிக்கிற கூலி எடுக்கணும், அந்த ஒரு கிலோவுக்கு நான் நிக்கிற கூலி எடுக்கணும், வருவ கூலி 40 ரூபா எடுக்கணும். ஒரு கிலோ சரையில இதுல எத்தனை சரை கட்டலாம்னு சொல்றீங்க? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. சரியா?
ம்
இல்ல வரா கூட வரும்.
3/4 கிலோ நிக்குதா?
15.
15 எத்தனை கிலோ நிக்குது?
வைங்க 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 வைங்க. 16 என்னண்டு வைங்க. 17 என்னண்டு வைங்க. 18 பேக்கெட் கட்டலாம்.
18 பேக்கெட் கட்டலாம்.
ஓ, ஆனா நான் கையால கொடுக்கறது எல்லாம் சேர்க்கல 15 தான்.
ஆனா நான் கையிலும் கொடுப்பேன், பேக்கிலையும் போட்டு கொடுப்பேன். 15 தான் அந்த கணக்கு.
அப்ப 15 1500 ரூபா.
இப்ப வந்த
பெரிய ஒரு காசு கையில இல்ல.
இல்ல இல்ல சராசரி எங்களுக்கு ஒரு 100 ரூபா மிஞ்சுமடா. ஏன் பொய்ய சொல்லுவான்? ஒரு 100 ரூபா காசு, ஒரு கிலோ கச்சானுக்கு 100 ரூபா காசு மிஞ்சும். 100 ரூபா மிஞ்சினா ஓரளவுக்கு காணும் தானேப்பா. இப்பத்தே இல்ல நிலாப்பாடுல சாப்பாடு மட்டும்தான் பெருசா நினைக்கிறேன். இப்ப நான் இதுல கச்சான் விற்கிறேன், அங்கால ஒரு நகை கடை வச்சிருக்கான், நகையை விற்கிறான். என்ன அங்கால ஒரு தான் வேற என்ன ஒரு சில்லறை கடையை வச்சிருக்கான், அவனும் அதே விற்கிறான். ஆனா இப்ப இதை சொல்லினோம், ஐயோ இப்ப எல்லாம் சாமான் விலையேற்றம். என்னன்னு சொல்லுவீங்க? சாமான் விலையேற்றம் வந்து விலையேற்றத்துக்கு தக்க மாதிரி சம்பளத்தை கூட்டுறாங்க. ஓகே, அரச உத்தியோகத்தரை நான் சொல்ல வர மாட்டேன். அவங்களுக்கு கொடுத்த சம்பளம் தான் இன்றைக்கும் குடுபட்டு கொண்டிருக்கு. அரச உத்தியோகத்தர் அவன் லெவலுக்கு அவன் முதல் இருந்தவன் என்னன்னு கேட்டா வாகனம் லீஸுக்கு எடுத்திருப்பேன். நான் ஜொப்தானே, இப்ப நாங்கள் வாகனம் ஓடுவேன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும், அவன் லீஸ்ல எடுத்திருப்பான் வாகனத்தை. அவற்ற சம்பளத்தில் அரைவாசி லீஸ்க்கு போக அரைவாசி காணக்கூடிய மாதிரி இருந்தது.
இப்ப காணாது.
இப்ப அந்த அரைவாசி 5 நாளைக்கும் காணுமோ தெரியாது. அவற்றை நிலப்பாடு சரியான கஷ்டம். அது அரசு உத்தியோகத்தர பாடு சரியான ஒரு கஷ்டம். ஆனால் மற்றும்படி நோமல் லாக்கள் என்ற பாடுகள் லெவலுக்கு லெவல் தான், லெவலுக்கு லெவல் தான். அந்த நேரம் 2000 1500 ரூபா சம்பளம் பண்ணோம், 2000 பண்ணோம், 2000 ரூபா பண்ணோம், 2500 பண்ணோம், 2500 3000 பண்றான்.
மிச்செல்லாம் கூட்டிட்டு அது மட்டும் கூட இல்லை.
எது கூட இல்ல, அரச உத்தியோகத்த சம்பளம் தான் அங்க கூட.
அரச ஊழியர் சம்பளம் அவங்களோட லெவலுக்கு கூட இல்லை.
அவன் லெவலுக்கு தக்க மாதிரி வரும்.
இப்ப நம்ம கடையில ஏன் கச்சானோட இதே எல்லாமே ஏன் சேர்த்து நீ இப்ப நீங்க கச்சானை மட்டும் விற்கலாமே.
இதுல ஐயோ இது மட்டும் வித்து விட்ட சோறு காய்ச்சல, கஞ்சி தான் காய்ச்சல்.
கறிங்காச்சும் ஒண்ணு என்ன?
ஓ, கஞ்சி தான் காய்ச்சல்.
ம்
3 நேரம் கஞ்சி குடிக்கல, ஒரு நேரம் கஞ்சிக்கு தான் இந்த கச்சா மித்தவ.
ம்
3 நேரம் ஏதோ கஞ்சியோட சேர்ந்து சோறு திண்டு சம்பளம் தின்னணுமெண்டா இதுகளெல்லாம் போட்டா தான் நிற்கும்.
ம்
அதுவும் இப்ப என்ன வேண்டி பாக்குறாங்கல்லடா.
ம் ம் ம்
இந்த பார், இந்த எள்ளு பாக்கப்ப ரோட்டுல போலி அடிச்சு விளையாடுற பொடிகள் தெரியுமா?
ம் ஃபுட்பாலா இருந்தது இப்ப ஜில்போல் ஆயிடுச்சு.
சில் போல ஆயிட்டு. இந்த இது இது 150 ரூபா சரியோ, வந்து 100 ரூபா வித்தது. இந்த கச்சான் தட்டை பார், என்ன விலை வித்தனா? ஒரு வருஷத்துக்கு முன்ன வேண்டிட்டு 100 ரூபா வித்தன, 100 ரூபா.
90 ரூபா. ம்
இப்ப 280 ரூபா. என்ன கச்சான் விலை?
ம் ம்
அதால இது விலை கூட. அப்படி எல்லா சாமானும் விலை கூடத்தான் வந்து.
என்ன செய்யல, இதுக்கு மட்டும் ஏதோ உழைச்சு தின்னுவான்.
ம் ம் ம்
இரவா பகல அடிச்சாதான் சாப்பிடும்.
ம். நீங்க எத்தனை மணிக்கு ஆஃப் ஆகி போவியல்?
நான் தம்பி ஒஃப் ஆகினா 5:30 சில நேரம் 6 மணிக்குள்ள ஐயா வருவேன்.
ம்.
வந்து விட்டாருண்டா அவரு கொஞ்சம் கச்சான் ஆம்பளை தானே, கச்சான் கொஞ்சம் பிடைக்கிறது கூடாதானே. அப்ப நான் கொஞ்சம் கச்சான்கள் எல்லாம் பிடைச்சு கிடைச்சி கொஞ்சம் வச்சுட்டு நான் வீட்டை போயிருக்கா.
என்னத்துல போவியல் நீங்க?
நான் டிவிஎஸ் மோட்டர் சைக்கிள் வச்சிருக்கேன், அதுல போவேன்.
ம் ம்
சரி போய் வீட்டை போய் ஒருக்கா குளிச்சு குளிச்சு பேருந்து திரும்பி பிராசு இவ்வளோ நேரம் நின்ற நான் தானே ஒரு மயத்த நேரம் குளிச்சு குளிச்சு பிரஸ் ஆகி அங்கே தீய கீய குடிச்சு சாப்பிட்டு விட்டுட்டு அங்கே தேட 7:45 8க்குள்ள திரும்ப வருவேன்.
ம் ம்.
வந்து இதுல ஒரு 3வது கடைக்கு ஒரு சாக்கு கட்டில் விடாங்க,
ஆ.
அதுல ஏறி படுத்துருவேன்.
ம்
சரியா எல்லாம் வச்ச மாதிரி 3 மணிக்கு கிளம்புவேன்.
ம்
3 மணிக்கு கிளம்பி ஐயா பாவம் இல்லை 6 மணில இருந்து முழிச்சில இருந்து அந்த 3 மணில இருந்து ஐயா படுக்க விட்டுட்டு கடைகள் கூட்டி அடுக்கி இந்த சாமான் எல்லாம் இருக்கா நீட் பண்ணி அடுக்கி சாமி விளக்கெல்லாம் கொளுத்தி கிழுதி போட்டு இந்த 6:30 மணிக்கு திருப்பி நான் திரும்பி வீட்டை போவேன்.
ம் ம். நீங்க ஐயா திருப்பி இங்க வருவார் நீங்க?
ஐயாவை நான் ஒழுப்பி விடுவேன். 6:30 5:45 6 மணி ஆகுது ஒழும்பு கொண்டு ஒழுப்பி ஆளை விட்டுட்டு நான் வீட்டை போவேன்.
ம்.
வீட்டை போய் பேருந்து குளிச்சு கிழிச்சு ஒரு சமைக்கிறேன், பிள்ளை இருக்கிறா சமைக்கிறா, அதே தண்ணியக்கு தண்ணியை குடிச்சிட்டு அங்க இருந்து திரும்பி 7 மணிக்கு வந்து இதுல ஏறினேன்டா.
சமைச்சு. ம் ம்
அடுத்த நாள் நான் சராசரி ஒரு 15 மணித்தியாவும் பார்ப்பேன். பிஸ்னஸ் சொல்றது எங்கள்ல தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ம்
நிச்சயமா வியாபாரம் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று சொல்றதெல்லாம் பொய்க்காது.
ம் ம்
ஒரு மனுஷருக்கு கொடுக்கிற கையை நீட்டி வேண்டினா காசு அதுக்கு பெருமதியா பொருள் கொடுப்போம்.
ம்
வீட்டை கொண்டே திட்டக்கூடாது.
ம்
சரி, அடுத்த கட்டம் இந்த சிறை இருக்குல்ல, இந்த சிறையில முழுக்க போட்டு எல்லாம் கட்டி அடுக்கி ஆச்சென்றால் கையில கொஞ்சம் கொடுக்குற கச்சானா கொஞ்சம் நல்ல கச்சானா பொறுக்கி அடுக்கி கொடுத்துட்டு இதுதான் இந்த கச்சான் பாருங்கன்னு கொடுக்க நீங்க சாப்பிடுவீங்க.
ம் ம் ம்
சாப்பிட்டுட்டு இந்த கச்சான்ல 10 சிறையை வேண்டுன்னு தெரியும்.
ம்
வீட்டை கொண்டு போனா இருக்க இறக்கிற வாசி சாப்பிடு.
ம்
வீட்டுக்காரி முதல் உங்களுக்கு அடிப்பான், அடுத்த கட்டமாக நீ என்ன திட்டுவாய், இதெல்லாம் வேற. இந்தியோட இந்த வியாபாரம் போச்சு, நீயும் போச்சுன்னு நான் இருக்க வேண்டி வரும். இதுக்கு இதுதான் தரமா இருக்கணும். கையில தாதுல ஒன்றை ரெண்டை சப்பி வந்தாலும் இதுல தின்னுட்டு இதுலயே போட்டுட்டு போயிடுது.
ம். அது சரி.
இது தரமா இருந்தா வீட்டுக்காரின் சிவாரிசு கொஞ்சம் கிடைக்கும். அன்றைக்கு வாங்கின கடையில கொஞ்சம் மயண்டு வாரீங்களேன்னு அவ சொல்லி விடுவான் இல்லையன்றிய.
ம் ம். அது சரி.
89 88லயே முருகண்டில கடை தான். ஆனா இதுல வந்தது 2010க்கு பிறகு.
89 முருகண்டியில என்ன கடை கூட இருந்தது?
89 88 சிவ உணவகம் என்று இந்த மனுஷன் தம்பிக்காரன் கடை நடத்தினவர்.
ம்
பிள்ளையாருக்கு நேரம் முன்னுக்கு.
ம்.
அதுல இந்த மனுஷன் கிச்சன்ல நின்றவர், தம்பிக்காரனோட சுமையா நின்றவர்.
அப்பதான் ரெண்டு பேருக்கு லவ் சார் உங்களுக்கு ஆ.
யாருக்கு என்ன மனுஷனுக்கு 88ல யாரே இல்லையடா, 88 89ல எனக்கு கடைசி பட்டு 85ல பிறக்கிறாள் என்ன லவ் பேர் வந்தேன்.
அப்ப எங்க லவ் வந்தது ஐயாக்கு உங்களுக்கு?
ஐயா வந்து கேட்டவர் இந்த பொம்பளையை கட்டித்த சொல்லி நான் ஓமன் சொல்லி கட்டினேன். அவ்வளோ
சம்பவம் நடந்திருக்கு அப்ப.
இதுதான் வேறு லவ் பண்ண இல்லை.
என்ன கேட்டவர்? என்ன கேட்டவர்?
எங்கட சித்தப்பாட்டை கேட்டுருக்குறேன், இந்த பொட்டையை கட்டி தர சொல்லி. அப்பா சித்தப்பா கேட்டு ஓமன் கட்டி வேற என்ன
முருவண்டி கச்சானுக்கு என்ன ஸ்பெஷல்?
முருவண்டி கச்சான்னு சொல்லியப்போ ஒன்றும் இல்லை. முருவண்டி ஃபுல்லா விதைச்சாலும் ஒரு கிழமைக்கு காணுமோன்னு தெரியும். முருவண்டிக்கு எல்லா இடத்துலையுமே தான் கச்சாம்பேன். ஆனா எங்கட பிள்ளையாட்ட புதுமைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ருசிக்கு.
ஏன் இந்த இடத்துல கடை போடுவோம்னு நினைச்ச நீங்கள்?
அடே நான் போட்டிருந்தது தான் அதுல ஒரு தொட்டி கிடக்கு, திருப்பி பாருங்க காட்டுறேன். அந்த தொட்டி அடையில தேத்தண்ணி கடை, சாப்பாட்டு கடை எல்லாம் தான் போட்டிருந்தேன்.
அது தம்பி.
இந்த 2009 கடைசியில ஓடினாண்டும் அதெல்லாம் கடை நடத்தி போட்டு ஓடினான். திரும்ப வராது தர மாட்டேன்.
இப்ப இது எப்படி கிடைச்சது?
பிரேசவ கட்ட நாங்கள் பதிவு இருக்கு தானே எங்களுக்கு பழைய பதிவுகள். அப்ப எங்களுக்கு நீ சாப்பாட்டு கடை செய்யக்கூடிய டேலண்ட் இல்லை எங்களுக்கு. வயசு தாண்டிட்டு தானே நீ பிஹெச்டி ஆக்களோட கஷ்டம் சரியான மாதிரி. இதென்றால் ஏதோ எங்களால் இயன்றதை செய்யலாம்ன்றது தான் இந்த கடைக்கு.